கும்பராசிக்கு ஏற்றமான காலம். ராசியில் ராகுவும் சமசப்தமத்தில் கேதுவும் வராங்க. ராகு பகவான் அபரிமிதமான ஏற்றமான எண்ணத்தை கொடுப்பார். மனதில் இவ்வளவு நாள் பட்ட காயங்கள் எல்லாம் ஆறிப்போகும். பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராகுவின் பார்வை பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களோடு சிறு சிறு பிரச்சனைகள் பிணக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. எல்லா விதமான வெற்றிகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேதுவை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது இருப்பதனால் மா அதாவது எதிர்பார் எதிர்பாலினத்தவரோடு சற்று ஜாகிரதையாக இருப்பது நல்லது. கூட்டு தொழிலில் மிகவும் ஜாகிரதையாக இருப்பது நல்லது. அதை தவிர ம மனைவி அதாவது எதிர்பாலினத்தவருக்கும் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.